நம்மளுக்கு பேனரா? ஆமாங்க, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தர்மபுரி மாவட்டம் ஆலமரத்துப்பட்டியிலிருந்து நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எதுக்காகன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியோட ஆண்டு விழாக்கு தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. உண்மையாலுமே வந்துட்டு மக்கள் எல்லாமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த ஆண்டு விழாவில் நிறைய சீஃப் கெஸ்ட் கூப்பிட்டுருந்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளும் ஒன்று நம்மளுக்கு துண்டெல்லாம் போட்டு விளக்கெல்லாம் பார்த்து வச்சு பரிசெல்லாம் கொடுக்க சொன்னாங்க. உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு அரசு பள்ளியில் ஆண்டு விழாவை வந்துட்டு இந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளோட நடனம் நல்லா இருந்தது. அதே மாதிரி ஊர் பொதுமக்களும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணி அடுத்த கட்டமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அத்தனை குழந்தைகள் டான்ஸ் ஆடினாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது டான்ஸுக்கு மேலே தான் இருந்தது. அந்த அளவுக்கு வந்துட்டு குழந்தைகள் ஆடினாங்க. எல்லா குழந்தைகளுக்கும் வாய்ப்பு இருந்தது. ஒரு C B S E பள்ளியில் எந்த அளவுக்கு நிகழ்ச்சி நடத்துவாங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு உண்மையாலுமே சூப்பராக நடத்திருந்தாங்க. உண்மையாலுமே அந்த ஊர் மக்களுக்கோ அதே மாதிரி ஹெச்எம் சாருக்கு தான் நன்றி சொல்லணும். தமிழ்நாட்டிலேயே ஒரு ஆரம்ப பள்ளியில் இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஆண்டு விழா கொண்டாடுவாங்களா அப்படிங்கிறது இங்கே தாங்க பார்த்தங்க. C B S E பள்ளி அளவுக்கான தரம் உயர்த்தப்பட்ட பள்ளி உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. குழந்தைகளோட நடனத்தை எல்லாம் பார்த்து முடிச்சுட்டுங்க ஹெச்எம் சார் அதே மாதிரி டீச்சர்ஸ் கிட்ட எல்லாம் பேசி முடிச்சு நம்ம வீட்டுக்கு வர்றப்ப காலையில் அஞ்சு.